தளபதி விஜய் அவர்கள் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் காட் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து வெங்கட் பிரபு அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த திரைப்படத்தில் ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்து வராங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஜோடியாக மீனாட்சி சௌத்ரி நடிக்கிறாங்க. மேலும் இந்த திரைப்படத்தில் ஸ்னேகா, லைலா, மோகன், பிரசாந்த், பிரபுதேவா, அஷ்மல், நிதின் சத்யா, வைபவ், பிரேம்ஜி, பார்வதி நாயன் ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் வந்து இசையமைக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் விஜய் அவர்களை வந்து இதுவரைக்கும் வந்த தகவல்படி அவரே வில்லன், அவரே வந்து கதாநாயகன் ஒரு ரெண்டு வேடத்திலே நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு ரஷ்யாவில் மிகவும் விறுவிறுப்பாக நடந்து வர இந்த நிலையில தான் இந்த திரைப்படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு பாடல் காட்சிக்கு த்ரிஷா அவங்க வந்து நடனமாட உள்ளதாக வந்து ஒரு தகவல் வெளியானது. அந்த தகவல் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதுல ஆனால் அது பேசப்பட்டுச்சு. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100% ஒரு உண்மையான தகவல் என்று பேசப்பட்டாலும் கூட அது இன்னுமே கன்ஃபார்ம் ஆகலை. இந்த நிலையில் இப்போ இன்னொரு தகவலும் இருக்குது. த்ரிஷாவுக்கு பதிலாக தெலுங்குல இப்போ சென்சேஷனல் நடிகையாக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஸ்ரீலீலாவை வந்து இந்த பாட்டுக்கு ஆட வைக்க போகிறதா வெங்கட் பிரபு அவர்கள் திட்டமிட்டிருக்காரு. இது தொடர்பாகவும் அந்த நடிகையோட பேச்சுவார்த்தைகளும் ஈடுபட்டு வருவதாக வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக இந்த தகவல் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படத்தில் யார் நடிக்க போகிறா, யார் ஆட போகிறாங்கிறத. காட் திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி ஒன்று திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்குதான் சொல்லக்கூடியது. ஸோ காட் திரைப்படம் எந்த மாதிரி இப்படி இது வருதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.